வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran தென்காசி ஐயப்பன். இன்னைக்கு ஒரு ஜோடி கல்யாண மாலை கேட்டிருக்காங்க, அதான் போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நார் எடுத்து வச்சு வால் போட்டுக்கிட்டேன். அதாவது இந்த இதழ் பூ எல்லாமே துணி மாதிரி இருக்குது. அதனால் அந்த இதழ் வந்து சரியான முறையில் வரிசை கிடைக்கல. நான் தண்ணியில் ஊற வச்சு பார்த்தேன், நனைச்சி பார்த்தேன். நான் பூ வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கல. கொஞ்சம் காம்பை கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி அந்த காம்பு குடிச்சதுன்னா அந்த இதழ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்புறம் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். முதல்ல இதழ் ஸ்ட்ரென்த் இல்லாதனால இதை யார் கட்டினாலும் சரியான முறையில் வரிசை வராது. என்னத்தை எடுத்து வச்சாலும் வரிசை வராது. சாதாரண ஒரு கிளாத்து மாதிரி இருக்குது, அதனால தான் வரிசை வரல. இதே இதழ் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எந்த வரிசையில் வச்சாலும் வரிசை கரெக்டாக வரும். ஒரு வால், அது முக்கால் ஜானில் ஒரு வால் போட்டுக்கிட்டேன். கரெக்டாக ஒரு பதினெட்டு வருஷம் வச்சுருக்கேன். இது போதுமான அளவாக இருக்குது. நாலு துண்டை போட்டுக்கிட்டேன் வாலை. அடுத்து அதுக்கு மேலே பத்தி, அந்த கோல்டு ரோஸு, அதுக்கு மேலே அந்த க்ரீன் கலர் துணி. கரெக்டாக ஒரு வருஷம் கோல்டு வச்சுக்கிட்டு ஒரு ஏழு பூ இல்லை ஒம்பது பூ தான் நிற்கும். இது க்ரீன் வந்து ஒரு வருஷம். இது வந்து நம்ம சைப்ரஸ் இருந்தால் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், இல்லை ஆஸ்பரஸ் இருந்தாலும் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஆஸ்பரஸ் சைப்ரஸ் இல்லாதனால எங்கள் ஏரியாவில் இந்த கிளாத்து கிடைக்கிறனால நான் கிளாத்து கொடுக்கேன். ரியலாக போடையில் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த பிளாஸ்டிக் சேராமல் இருந்துச்சுன்னா. அடுத்து நந்தி, நந்தி ஒரு ஆறு வருஷம் வைக்கிறேன். இதில் ஆறு வருஷம் வச்சுட்டு மறுபடியும் அதுக்கு மேலே கிளாத் வைக்கிறேன். வந்துருச்சு ஆறு வருஷம். இந்த கேப்பை மட்டும் அடைச்சிட்டு இந்த மாதிரி மாலை போடணும் அப்படின்னா நார்மலாக ரெண்டு மாலைக்கு வந்து ஆல்ரெடி கட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்தால் ஒரு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எடுத்துக்கிடும். இல்லை இது புதுசாக கட்டி பிடிக்கிறாங்கன்னா குறைஞ்சது அவங்களுக்கு பத்து மணி நேரமாக தான் ஆகும். அடுத்து அந்த இதழ் நந்தி இது ரெண்டையும் சுருட்டி வைக்கிறேன். இதுதான் நடுப்பத்தி. அவங்க சேரீ கலர் சொன்னனால அவங்க இந்த மாதிரி போடுங்க அப்படின்ட்டாங்க. அதனால் கல்யாண வீட்டுக்காரங்க எப்படி கேட்காங்களோ அது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். இதில் ஒரு பதினாலு வருஷம் வரைக்கும் ஏற்றிக்கிட்டேன். நான் பதினாலு வருஷம் வச்சா தான் மாலை ஹைட்டு கிடைக்கும். இடையில நிறைய கட் பண்ணி கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நார் வச்சு கட்டினது. எதுக்கு கட்டுதேன்னா நூல் வந்து தூக்கி சுற்றும் போது கிழிஞ்சிடலாம். பதினாலு வருஷம் வந்துருச்சு. இதுக்கு மேலே பத்தி, கீழே என்ன பத்தி வச்சுருக்கணும் அதே பத்தி தான் மேலேயும் வைக்க போகிறேன். அதே பத்தியை மேலேயும் வச்சு நந்தி வரைக்கும் வச்சு கீழே ஆறு வருஷம் வச்சுருக்க மாதிரி மேலேயும் ஒரு ஆறு வருஷம். அவ்வளோதாங்க. அந்த பத்தியை முடிச்சுட்டு இந்த ஒரு நாலு துண்டையும் நாலு துண்டுக்கு ஒன்று போல் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். எதனால் அப்படின்னா அந்த ரோஸ் வந்து கம்மியாக வந்தனால ஒன்று போல் ஏற்றிட்டுருக்கேன். இந்த நாலு பத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நாலு துண்டுக்கு மேலே டாப் வளர்த்துட்டேன், மேலே இதில் வச்சுட்டேன். அடுத்து ஜாயிண்ட்டு.
வாழைப்பூ சுத்தமாக தான் இருக்கு வாழைப்பூ.